Luke five twenty six அதிசயமான காரியங்களை we have seen today. Hallelujah. Amen. இந்த அதிகாரத்தில் in a house, ஒரு வீட்டிலே கர்த்தர் அதிசயத்தை காண்பிக்கிறார். Hallelujah. Amen. What kind of a marvel was that? ஆண்டவர் இந்த அதிசயமான காரியங்களை கண்டோம் என்றார்களே, அது எப்படிப்பட்ட அதிசயம்? Mark records this in chapter two of his gospel. Mark இரண்டாம் அதிகாரத்தில் இந்த நிகழ்ச்சியை அவன் எழுதுகிறான். பனிரெண்டாம் வசனத்தில் இப்படி சொல்கிறான். அந்த அதிசயம் எப்படி இருந்தது? அப்பொழுது all of them were so amazed. அவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, நாம் ஒரு காலும் இப்படி கண்டது இல்லை என்று சொன்னார்கள். அது எப்படிப்பட்ட அதிசயம்? ஒரு காலும் கண்டிராத அதிசயம். Hallelujah. A marvel they never have seen before. ஆண்டவரே, இந்த காலையிலும் நீர் எங்களுக்கு காண்பிக்க விரும்புகிற உம்முடைய அதிசயம், நாங்கள் இப்படி ஒரு நாளும் கண்டது இல்லை என்கிற அதிசயத்தை எங்கள் வாழ்நாள் காண கர்த்தர் உதவி செய்வீராக. ஹல்லேலூயா. இப்படி நாங்கள் கேட்டதில்லை, இப்படி நாங்கள் அறிந்ததில்லை, இப்படி நாங்கள் ருசித்ததில்லை, இப்படி நாங்கள் கண்டதில்லை, இப்படி நாங்கள் பெற்றதில்லை என்று சொல்லும் அதிசயத்தை கர்த்தர் இங்கே செய்வாராக. ஆமென்.